நான் சத்தியமா சொல்றேன், நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல.
மதன் கௌரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா தலைப்பு பற்றியும் அவர் பேசுறாரு. அது ஒரு ஒரு விக்கிபீடியா விளக்கம் அப்படி கூட எடுத்துக்கலாம்.
மாப்பிள்ளைடா தேனியில இருந்து
பிரபலமான யூடியூபர்களில் ஒருவரான மதன் கௌரியும் கூட.
Hello everyone, நான் Madan Gowri and hello my dear M G squad.
Build up பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
பல்வேறு சப்ஜெக்ட்ல எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் அவர் வீடியோ போடுவாரு.
அயோத்தி
இது தொடர்பாக வீடியோ போட்டிருக்காரு, மூணு வீடியோ போட்டிருக்காரு.
ரெண்டு பேரா மாமி?
முக்கியமா என்ன சொல்றாருன்னா, பாபர் வந்து கோயிலை இடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க, நமக்கு தெரியாது.
ராமர் பிறந்த இடம் வந்து அயோத்தி தான் அப்படிங்கறத வந்து வெகுவா எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
பாபர் வந்து கோயிலை இடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க, நமக்கு தெரியாது.
பாபர் வந்து கோவிலை இடிச்சு கட்டினாரா இல்லையானுங்கிறத பாக்குறதுக்கு நம்ம யாரும் உயிர் வாழல.
கண்ணு முன்னாடி இருந்த பாப்ரி மஸ்ஜித்தை ரியலா இருந்த ஒரு விஷயத்த ஒரு கூட்டம் திட்டமிட்டு இடித்தது.
அந்த மசூதிக்குள்ள போய் அந்த மசூதியை உடைச்சு மக்கள் தரமட்டமாக்குனாங்க.
அதற்கு பிறகு தீவிரவாதம் பெருகியது. ஒரு கூட்டம் இடித்தது, அதுக்கு பிறகுதான் தீவிரவாதம் பெருகியது.
இந்தியாவில் அதுக்கப்புறம் வந்து இந்த தீவிரவாத தாக்குதல்கள்ங்கிறது ரொம்ப அதிகமாச்சு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அந்த இதுக்கு தீவிரவாத இந்த இடித்தது தீவிரவாதமா அவருக்கு படலை. முதல்ல இந்த பெர்ஸ்பெக்டிவ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மதன் கௌரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா தலைப்பு பற்றியும் அவர் பேசுறாரு. அது ஒரு ஒரு விக்கிபீடியா விளக்கம் அப்படி கூட தன்னுடைய பார்வையாளர்களை காப்பாற்றிக்கணும், வரிசையில் சிக்கக்கூடாது. முக்கியமாக ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சங்கிகள் அவங்களுடைய மிரட்டலுக்கோ அச்சுறுத்தலுக்கோ ஆளாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உஷாரா அதுக்கு தகுந்த மாதிரி தணிக்கை செய்து அவர் பேசியிருக்காரு. நீங்க
நியாயமா பேசணுமா இல்லையா?
இந்த மாதிரி ஒருத்தர் பேசும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, முதல்ல ஃபேக்ட்ஸ், உண்மைகளை வந்து பலி கொடுக்க வேண்டியிருக்குது.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
மசூதியை இடிச்சாங்கிறத அவர் ஒத்துக்கிறாரு.
பாபர் கட்டினாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
அந்த இடத்துக்கு மேல கோயிலை இடிச்சிட்டு
அதான் அதான் அப்படின்னு தெரியாதுன்னு அவர் சொல்றாரு.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
இப்போ சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கோயிலுக்கு சாதகமாக வந்திருப்பது உண்மை. ஆனா இந்த விவரத்தை பேசுறவர் குறைந்தபட்சம் அந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை படிச்சிருக்கணும்.
இல்லையே.
ஆர்கியாலஜிக்கல் சர்வே வந்திருக்குது டூ தௌசண்ட் டூ த்ரீல வந்து.
இப்ப நீங்க சொன்னதுனால நான் அந்த பகுதியை மட்டும் கொஞ்சம் படிச்சு காமிச்சிடுறேன். ஏன்னா இதை இது சங்கிகளும் இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
ஓடாத டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதெல்லாம் ஓடாத சொன்னா
இந்த இடம் எனக்கு சொந்தம்ன்றது என்னுடைய ஃபெய்த்துன்னு ஒருத்தர் சொல்ல முடியாது. அதுக்கு டைட்டில் வேணும். அப்ப அதுக்காக தான் இவங்க வந்து இந்த அனுபவ பாத்தியதை என்று ஒரு முட்டு கொடுப்பதை ஏற்பாடு செய்து
ஒரு கோடி
இப்போ மதன் கௌரி சொல்வதில் உள்ள மிக முக்கியமான பிழை என்ன அப்படின்னு சொன்னா, கோவில் இடிக்கப்படவில்லை. இடிக்க
ஆடு திருடு போல யாரோ ஆடு திருடின மாதிரி கனவு கண்ட
இடிபாடு பன்னெண்டாம் நூற்றாண்டு, இதுக்கு இது கட்டினது பதினாறாம் நூற்றாண்டு.
இந்த இன்ஃபர்மேஷன் அவர் சொல்லியிருக்கணும்.
இடைப்பட்ட நாள் ஆமா,
தன்னுடைய
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
சங்கிகளுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும் என்பதால் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக, தன்னுடைய பார்வையாளர்கள் எண்ணிக்கையை தற்காத்துக் கொள்வதற்காக அவர் தெரிந்தே பொய் சொல்லியிருக்கிறார்.
இன்னார் தான் கோபால சொன்னான்னா பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான். என்னடா கோபால, அப்படித்தானே?
எதையுமே அவர் படிக்காம எப்படி அதை பத்தி கருத்து சொல்றாரு? இப்ப அவர்கிட்ட வர்ற வாசகர்கள் வந்து இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கலான்ட்டு தான் வர்றாங்க. அவங்களுக்கு தெரியும்னா பேப்பரை படிப்பாங்க, நூலை படிப்பாங்க. இவருக்கு வந்து நேர்மையா சொல்லுவாரு என்ற நம்பிக்கையில வராங்க.
உங்களை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் மாதம் நள்ளிரவில் அங்க ராமர் சிலை திருட்டுத்தனமாக வைக்கப்பட்டது அந்த தீர்ப்புல இருக்குது. அதை அவர் சொல்லியிருக்காரா?
நைன்டீன் ஃபார்ட்டி நைன் இந்தியாவுக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் கிடைச்ச உடனே ஒரு நாள் டிசம்பர் மாதம் வந்து உள்ளுக்குள்ள ராம்லாலாவோட சிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன்.
நிறைய பேர் என்ன சந்தேகிக்கிறாங்க, மோஸ்ட்டாக என்ன நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒருத்தவங்க வேகமாக கோயிலுக்கு அந்த மசூதிக்குள்ளே ஓடி போய் இந்த மாதிரி சிலையை வச்சுட்டு வந்திருக்கணும். அது
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ரெண்டு தரப்பையும் எல்லாம் மக்கள் முன்னால வைக்க வேணாம். ரெண்டு தரப்பையும் கேட்டுட்டு கோர்ட் ஒரு கருத்து சொல்லியிருக்குது.
கலவரங்கள் நடந்தனேன்னு சொன்னது மட்டும் இல்ல, ஹஃபீஸ் சையதுங்கிற நபர்,
ஹஃபீஸ் சையத் அப்படிங்கிற ஒரு ஆள் இருக்காரு. அவர் வந்து இந்த பாபரி மஸ்ஜித் இடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு டிராவல் பண்ணி வந்ததாகவும்
நிறைய தீவிரவாதம் அதற்கு பிறகுதான் பெருகிருச்சு. தாஜா பின்னாடி ரொம்ப நாள்களுக்கு பிறகு இந்த தாஜ் அட்டாக் கூட அந்த பழிவாங்கும் உணர்ச்சி தான் காரணம்னு சிலர் சொல்கிறார்கள். அவர் சொல்ல, நான் சொல்றேன்.
இந்த தாஜ்ல நடந்த தாக்குதல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்தியாவில் அதுக்கப்புறம் வந்து இந்த தீவிரவாத தாக்குதல்கள்ங்கிறது ரொம்ப அதிகமாச்சு.
என்ன இது?
ஒரு பிரசன்ட் பண்ற ஒரு நபர் அவர் வந்து இப்படி ஒரு ஃபேக்டருக்கு இப்படி ஒரு ஃபேக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விலகி நின்று ஃபேக்ட்ஸை மட்டும் மக்கள் முன்னால் வைக்கக்கூடாதான்னு கேட்கிறேன்.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. எப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் போ.
இல்ல, இது ஃபேக்ட்ஸே வைக்கல அவருன்னு நான் சொல்றேன்.
ஃபேக்டே இல்லை,
ஃபேக்டே இல்லை, அவர் வைப்பது பொய் அப்படின்னு சொல்றேன் நான்.
உருட்டு வேலையில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா.
நம்புகிற பொய் தான் இப்போ பிஜேபி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நோகாம இவர் வாசிக்கிறார்.
நம்ம ரியாக்ட் பண்றது தான் அவங்களுக்கு வந்து சக்சஸே.
கண்டிப்பா.
நீங்க இக்னோர் பண்ணுங்க, அதான் நம்மளுடைய success.
Very true. Super.
பிராண பிரதிஷ்டை என்ற ஒரு சடங்கு நடக்கிறது. சாமிக்கு வந்து வெளியே இருந்து கொண்டு வர கல் தானா, கல்லை வந்து உள்ள கொண்டு போய் வைக்கும் பொழுது அது வந்து சாமி ஆயிருமா அப்படின்னு அவர் சொல்றாரு. அது அவங்க அவங்க நம்பிக்கை, அதோட அவருக்கு விடலை. ஆனா
முடியல முடியல.
அவர் இன்னொரு விஷயம், அந்த கல் குறித்து பேசும் பொழுது நமக்கு ஒரு பெருமை இருக்குது. அதுல வழக்கமா நார்த் இந்தியாவுக்கு போனால் அந்த கல் பொம்மைமா இருக்கும் சாமி.
அது வந்து ஒரு கருங்கல்லில் உருவாக்கப்படுற சிலையாக இருக்குது. நம்ம ஜென்ரலாக நார்த் இந்தியன் கோயில்னு சொன்னால் கிரானைட்ல இருக்கும்ல மாதிரி, ஐ மீன் அந்த ஒயிட் கலர் மார்பிள் அது ஏதோ ஒன்று இருக்கும், பொம்மை மாதிரி இருக்கும். எஸ்பெஷலி
அதான்டா சிபிபிபி
பிபிபிபியா
பிபிபி இல்லடா. ஐயோ மறுபடியும் ரோடிங் ஆகுது.
கதவு செஞ்சு கொடுத்தது, சிலை செஞ்சு கொடுத்தது, அப்படி தென்னிந்தியர்களுக்கு பெருமைப்படத்தக்க விஷயம் இருக்குதுங்கிறார்.
இது கொஞ்சம் அசிங்கமா வருது எனக்கு சொல்றதுக்கு, நான் அப்படி சொல்லக்கூடாது.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
போயிராமா.
சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா.